Praise the Lord. சங்கீதத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பெலனையும் சமாதானத்தையும் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. இந்த வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோதனைகளை சகிக்கவும் சத்துருக்களை மேற்கொள்ளவும் வியாதிகளையும் பலவீனங்களையும் தாங்கவும் கர்த்தர் தம்முடைய பெலனை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் மிகவும் சோர்ந்து போனவர்களாய் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். கணவரோடு போராட்டம், மனைவியோடு போராட்டம், பிள்ளைகளோடு போராட்டம், வேலை ஸ்தலத்தில் போராட்டம் என்று எல்லா இடத்திலும் நீங்கள் போராடி போராடி சோர்ந்து போயிருக்கலாம். பிரியமானவர்களே, வேதத்தில் எலியா தீர்க்கதரிசியும் யேசபேலோடு போராடி போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிற அளவுக்கு அவன் மிகவும் சோர்ந்து போனவனாய் காணப்பட்டான். அப்படிப்பட்ட எலியாவை